ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த அடுத்த கதையோட உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இன்னைக்கு யாரோட கதை பார்க்க போறோம் தெரியுமா? எஸ் பாலபாரதி அவர்கள் எழுதிய தாத்தா சட்டை சிறார் புத்தகம். சரியா? இது வந்து சிறார் நாட்டுப்புற கதைகள்னு சொல்லுவாங்க. இந்த புத்தகத்துல உள்ள புத்திசாலி ஆடு அப்படின்ற கதையை தான் நம்ம பார்க்க போறோம். கதைக்குள்ள போலாமா குட்டீஸ்? வாங்க போகலாம். அடிக்கடி அங்க ஒரு ஓநாய் வரும். அந்த ஓநாய் வந்து இந்த ஆட்டு மந்தைக்குள்ள ஏறி குதிச்சு எல்லா ஆடுகளையும் காயப்படுத்தி ரத்தம் வழிய வச்சுட்டு ஒரு ஆட்டை புடிச்சிட்டு போயிடும். இப்படித்தான் அடிக்கடி நடந்துச்சு. பாவம் அந்த ஆட்டுப்பண்ணையோட முதலாளியால ஒண்ணுமே செய்ய முடியல. எப்படி ஆடுகள் சாகுறத வந்து தடுக்கிறதுன்னு அவருக்கு புரியல. சரி, செத்த ஆடு போக மிச்சம் ஆடு இருக்குல்ல, அதை வச்சு பொழைச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலைய அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்ப ஒரு நாள் இந்த ஆடுகள் எல்லாரும் சேர்ந்து பேசினாங்க. என்ன அப்படின்னா, ஆட்டு பண்ணையில இருக்கிற எல்லாரும் அடி வாங்கி காயப்பட்டு ஏதோ ஒரு ஆடை தூக்கிட்டு போறாங்க. இப்ப நாம என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்மள ஒருத்தர் மட்டும் ஆட்டு பண்ணைக்கு வெளியில கொஞ்சம் தள்ளி இருந்துட்டோம் அப்படின்னா அந்த ஓநாய் வந்து அந்த ஆடை மட்டும் சாப்பிட்டு போயிடும். நம்ம யாரும் அடிபட வேண்டாம், காயப்பட வேண்டாம், ரத்தம் வர வேண்டாம், இதுக்கு எல்லாரும் உடன்படுறீங்களான்னு பேசுறாங்க. அப்போ ஆடுகள் எல்லாம் சரி சரின்னு தலையாட்டுச்சு. அப்ப அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. இப்ப நம்மள யாரு வயசான ஆடுகளா இருக்கோமோ அவங்க அங்க போய் நிக்கணும், அந்த ஓநாய் அவங்கள சாப்பிட்டுட்டு போயிடும். இதுதான் குட்டி ஆடுகள் எல்லாம் ஆடுகள்லாம் பழச்சு போகட்டும், பாவம் நம்மளுக்கெல்லாம் வயசாயிடுச்சு, அதனால வயசான ஆடுல ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஆள் போய் நின்றுவோம், இந்த ஒப்பந்தம்லாம் உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு ஆடு தலைவன் கேட்டார். உடனே எல்லா ஆடுகளும் சரின்னு தலையாட்டுச்சு. அந்த ஒப்பந்தத்தை ஓநாயை கூப்பிட்டு சொல்றாங்க. ஓநாயும் எனக்கும் கஷ்டப்படாம நானும் காயப்படாம எனக்கு வார வாரம் ஒரு உணவு கிடைக்குதுன்னா சந்தோஷமே அப்படின்னு சொல்லிட்டு ஆடுகளோட ஒப்பந்தத்தை ஓநாயும் ஏத்துருச்சு. அதுல வயதுல மூத்த ஆடு போய் அங்க ஒதுக்குப்புறமா நிக்குது. ஓநாய் வந்துச்சு, ஆடை சாப்பிட்டுட்டு போயிருச்சு. இப்படியே 2 வாரம் நடந்துச்சு. மூணாவது வாரம் வந்துச்சு. அந்த வயதான ஆட்டுக்கு உடம்புக்கு முடியல. அப்போ எல்லா ஆடுகளும் என்ன பேசுனாங்கன்னா, இதுக்கு உடம்புக்கு முடியல, இன்னைக்கு பதில் வேற யாராவது போறீங்களான்னு அந்த ஆடோட தலைவன் கேட்டாரு. அதுக்கு அந்த வயதான ஆடோட குட்டி ஆடு சொல்லுச்சு, இன்னைக்கு எங்க அம்மாவுக்காக நான் போறேன் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே ஆடு தலைவன் சொன்னா, எப்பா நீயே குட்டியா இருக்கப்பா, நீ போய் எதுக்குப்பா, வேண்டாம்ப்பா.
வாழக்கூடியவன்பா அப்படின்னு சொல்லுது. அப்ப அந்த குட்டி ஆடு சொல்லுது, இல்ல இல்ல எங்க அம்மாவுக்கு பதிலு நானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி ஆடு போச்சு. போய் அதே மாதிரி இடத்துல நின்னுச்சு. அப்போ ஓநாய் தூரமா வந்துச்சு. வரத பார்த்துட்டு குட்டி ஆடு குடு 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 குடுன்னு ஓடுச்சு. கொஞ்ச தூரம் ஓடி இருக்கும் ஓநாய், ஆஹா நமக்குள்ள விருந்து இன்னைக்கு ஓடல செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் குட்டி ஆடு துரத்திக்கிட்டு குடு குடுன்னு ஓடுது. பின்னாடி ரெண்டு பேரும் ஓடுறாங்க. இந்த குட்டி ஆடு ஒரு குன்று மேல போய் ஏறி நின்னுக்குச்சு. குன்றுனா என்னதுடா? சின்ன பாறை. அந்த பாறை மேல ஏறி நின்னுக்கிருச்சு. அந்த குன்று மேல ஏறி நின்னுக்கிட்டு குட்டி ஆடு பாக்குது. ஒரு பக்கம் ஊரு, இன்னொரு பக்கம் பள்ளம். பார்த்துட்டு அந்த குன்று மேல நின்னுக்கிருச்சு. அப்ப ஓநாய் கேக்குது, நம்ம ஒப்பந்தம் என்ன, நீ ஏன் ஓடி வந்து இப்படி நிக்கிற அப்படின்னு சொன்னோடனே, நான் எப்படியும் சாக போறேன், எனக்கு ஒரே ஒரு ஆசை, அதை மட்டும் நீங்க நிறைவேத்துனீங்கன்னா நானே இறங்கி வந்து உங்களுக்கு இரையாயிருவேன் அப்படின்னு சொன்ன உடனேயே ஓநாய் சொல்லுச்சு, உன்னோட ஆசை என்ன, கடைசி ஆசை, போ சின்ன பையன் பொழைச்சு போ அப்படின்னு சொன்ன உடனேயே குட்டி ஆடு சொல்லுச்சு, நீங்க அழகா ஊளையிடுவீங்களா, ஒரு தடவை எனக்கு ஊளையிட்டு காட்டுறீங்களா அப்படின்னு உடனே ஊ அப்படின்னு சொல்லுச்சு. இப்படி இல்லனே, நல்லா சத்தமா ஊளையிடுங்கன்னு சொன்ன உடனே ஊன்னு ஊளையிட்டுதான் இல்ல, பக்கத்துல உள்ள ஊர் மக்கள் எல்லாரும் நல்லா கம்பு கட்டையோட ஓனாய் ஊருக்குள்ள வந்துருச்சுடான்னு சொல்லி துரத்துறதுக்கு எல்லாரும் கம்பு கட்டையோட வந்துட்டாங்க. இது இந்த ஓனாய்க்கு தெரியல, ஆனா ஆட்டுக்குட்டி குன்று மேல இருந்து பாத்துருச்சு. அது அங்கேயே நிக்குது. ஓனாய் சொல்லுது வா வான்னு சொல்லுது. அதுக்கு இந்த குட்டி ஆடு சொல்லுச்சு, இருங்கனே இன்னொரு தடவை சத்தம் கொடுங்கனே அப்படின்னோடனே மறுபடியும் ஊளையிடுது. ஊர் மக்கள்லாம் வந்து பார்த்து செம்ம அடி அடிச்சுட்டாங்க. அப்போ அந்த ஆடு நினைச்சிச்சு, இன்னைக்குமே இந்த ஓநாயால நமக்கு எந்த கஷ்டமும் வராது, ஏன்னா ஊர் மக்கள் பார்த்துட்டாங்க, இனிமே இது சத்தம் கொடுக்காம வந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, ஏன்னா ஓநாய் வர்றதுன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு குட்டி ஆடு சந்தோஷமா இறங்கி ஆட்டு பண்ணைக்குள்ள போகுது. எல்லாருக்கும் சந்தோஷம். என்ன பண்ணுன அப்படின்னு கேக்குறாங்க. நடந்ததை முழுவதுமா சொன்ன உடனே எல்லாருக்கும் சந்தோஷம். இனிமே நம்ம யாருமே இறந்து போக மாட்டோம், நம்ம எல்லாரும் ஒண்ணு போல இருப்போம் அப்படின்னு சொல்லி எல்லா ஆடுகளும் தனக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க.
அந்த ஓநாய் அதுக்கப்புறம் அந்த காட்டை விட்டு வெளியே வரவே இல்லை. என்ன குட்டீஸ், எப்படி இருக்கு கதை? நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி குட்டீஸ், அத்தை அடுத்த கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி எப்பவும் என்ன சொல்லுவேன்? உங்களுக்கு பை சொல்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவேன்? நீங்களே சொல்றீங்க, இருந்தாலும் அத்தை ஒருக்க சொல்றேன். சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஷார்ட்ஸ் வருது, அதையும் என்ஜாய் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே குட்டீஸ், பை.